எல்லைகள் மீறிய அன்பு வைத்தேன் தொல்லை என தூரம் சென்றாய். பொய்யாய் சிரிக்கின்றேன் மெய்யாய் அழ முடியாமல். போலியான அன்பை காட்டி வாழ முடியா வலிகளை தந்தாய். நொடிக்கு நொடி உடைகின்றேன் சிறகுடைந்த பறவையாய். என் காதலுக்கு நீரூட்டி வளர்த்தது நீதானே, இன்று வேரோடு பிடுங்கிச் செல்ல துணிந்தது ஏனோ? உண்மையான அன்பை உன்னுடன் தேடி தேடி ஊமையானது என் காதல். மனம் ஒன்று முடித்தால் அது உன்னைத்தான் என்றாயே, நான் மறுத்த போதெல்லாம் நீ வேண்டும் என்றாயே. உன் வார்த்தைகளை நம்பி உன்னுடன் வாழத் தொடங்கிவிட்டேன். எதிர்கால கனவுகளுடன் என் இதயம் அழகாய் அசை போடத் தொடங்கும் போதே ஆர்ப்பரிக்குங்கடல் போல அத்தனை கனவும் மொத்தமாய் கலைந்தது. உன்னை உலகமென நேசித்தேன், என்னை உதாசீனப்படுத்தினாய். உன்னை உயிரென நினைத்தேன், உன் வாழ்வை நீயே பார்த்து கொள் என்றாய். என் உயிர் பறித்துச் செல்வதற்கு உன் நினைவுகளை மட்டும் ஏன் என்னிடம் விட்டுச் சென்றாய்? பாதியில் விட்டுச் செல்வதாக இருந்தால் நீ என் வாழ்வில் வராமலே இருந்திருக்கலாம். தாங்க முடியா வலிகளை பரிசளித்த உன்னை இன்று நேசிக்கின்றேன். ஆனால் என்னை தொலைத்த உன்னை ஒருபோதும் தேடப்போவதில்லை. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.